உங்களுடைய பிரார்த்தனையில் மிக முக்கியமான பகுதி பொறுமையை நீங்கள் அவனிடம் விரும்புங்கள். அந்த பொறுமை தவறிடுமோ என்று உள்ளட்சத்தோடு இருங்கள். அவன் என்னை விட்டு விலகிடுவானோ அல்லது நான் அவனை விட்டு விலகிடுவானோ என்று உள்ளட்சத்தோடு இருங்கள். உங்களுக்கு விபத்துக்கள் கூட ஏற்படாது பொறுமையை வேண்டி உள்ளட்சத்தோடு வாழ்பவர்களுக்கு. உங்களுடைய வாகனங்கள் நீங்கள் சொல்லும் பொழுது இந்த உள்ளட்சமும் இந்த பொறுமையையும் நீங்கள் கவனித்துக் கொண்டிருப்பீர்களானால் இறைவன் உங்களுடைய வாகனத்தை ஓட்டுகிறானே தவிர நீங்கள் இல்லை, நிச்சயமாக நீங்கள் இல்லை. கார் ஓட்ட கற்றுக்கொள்ளும் பொழுது ஆக்சிடென்ட் கிடையாது. கற்றுக்கிட்ட பிறகு லைசன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் தான் ஆக்சிடென்ட். காரணம் எனக்கு ஓட்ட தெரியும். கார் ஓட்ட கற்றுக்கொள்ளும் பொழுது எந்த ஆக்சிடென்ட் கிடையாது. காரணம் உள்ளட்சம் பயம் இருக்குது, நான் பாதுகாக்கப்பட பயம் இருக்குது, பொறுமை ஓட்டமின் பயம் இருக்குது. அதன் காரணமாக அங்கே நிகழ்வதில்லை. லைசன்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் அது மறந்துடுது, அந்த பயம் இல்லாமல் போயிடுது, அவசரம் இருக்குது, அதன் காரணமாக நிகழுது. உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் நஷ்டங்கள் ஏற்பட்டுவிடக்கூடாது, அது ஒரு பெரிய விபத்தாக அமைந்துவிடக்கூடாது, நான் முடைப்பட்டவனாக ஆகிவிடக்கூடாது, முடங்கப்பட்டவனாக ஆகிவிடக்கூடாது என்பது உங்களுடைய விருப்பமாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் எதுவும் நிகழலாம் என்பது தெரிந்திருந்தும் நாம் அலட்சியமாக இருக்கின்றோம். பொறுமையை இறைவனிடம் வேண்டாதவர்களாக எவ்வளவு பொறுமையாக இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு பேச்செல்லாம் குறைந்துவிடும். ஆனால் என்னுடைய வாழ்க்கை சீராக அமைந்து கொண்டிருக்கும். காரணம், இறைவன் என்னை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றான். நான் இறைவனை தேடி போக முடியாது. ஆனால் இறைவன் உங்களை அடைகின்றான். அவனுக்கு நீங்க எங்க இருக்கீங்கன்னு தெரியும், அவன் எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது. இங்கு உங்களுடைய இறைவனிடம் வாணிபம் வேண்டுமானால் அவனோடு நீங்கள் இணைந்திருங்கள். பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான், பயபக்தியாளர்களுடன் இன்னும் இணங்கி நெருங்கியிருக்கின்றான். எனக்கு எப்படி நான் கற்றுக்கும் போது மற்ற பேர் இடிச்சிடக்கூடாதுன்னு நினைப்பேனோ, நம்ம ஓட்டு விதத்தை பார்த்து எதிரில் வர்றவன் பயந்து நம்மளோட ஒதுங்கி போவான். அதன் காரணமாக பாதுகாக்கப்படுவோம். இது கற்றுக்குட்டி கொஞ்சம் ஒதுங்கி போவோம்னு சொல்லிட்டு அவன் ஒதுங்கி போவான். ஆனால் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அவன் வந்து விழுந்துட்டான், அவன் வந்து விழுந்துட்டான், நான் ஒழுங்காக தான் போனேன். யார் ஒருத்தரும் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு நம்ம பண்ண ஒத்துக்க மாட்டாங்க, அவன் வந்துட்டான். ஆனால் கற்றுக்கும் போது நம்மளை பார்த்து பயந்து அவன் போகிறானா இல்லையா, ஒதுங்கி போகிறானா இல்லையா, இந்த பாதுகாப்பு வேண்டும். இங்கே பயபக்தி இருக்கும்பொழுது நீங்கள் ஒருவருக்கொருவர் பயபக்தியோடு நடந்து கொள்வீர்கள். அதன் காரணமாக வாழ்க்கை உண்டு. எந்த அளவுக்கு எனக்கு அந்த பயபக்தி போச்சோ அடுத்தவங்க உங்களை மீறக்கூடிய அளவுக்கு அந்த அசட்டுத்தனமும் அலட்சிய போக்கும் உங்களுக்கு எதிராக இருக்கும். அந்த வாழ்க்கை கூடாது.
ஆரம்பம் முதலாக எவ்வளவு தப்பு செஞ்சாலும் சரி, அவ்வளவும் நீக்கப்பட்டு விட்டது. அந்த தவறின் காரணமாக யாருக்கெல்லாம் நஷ்டம் ஏற்பட்டதோ அதை சீர்படுத்துவோம் இறைவன் தான். உங்களுக்கு அவங்களுக்கு எந்த கணக்கு வழக்கும் கிடையாது. குற்ற உணர்வுகள் நீக்கப்பட்டாகிவிட்டது. இப்படிப்பட்ட அந்த பொறுமையாளனோடு நீங்கள் இணைய வேண்டும். அந்த பொறுமை உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் உண்மையாளர்களாக இருக்க வேண்டும். அடுத்த வார்த்தை உண்மையாளராக இருக்கும். பொறுமையுடையவராக இருக்கும்போது நீங்கள் உண்மையாளர்களாக இருங்கள். நான் தவறு செய்பவன் தான் என்பதை நீங்கள் உணர்ந்து அந்த உண்மையோடு நீங்கள் வாழ்ந்து வாருங்கள். எனக்குள் தவறான குணங்கள் இருக்கின்றன, கெட்ட சக்திகளாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், கெட்ட சக்திகளோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இனி எனக்கு இந்த கேடுகள் இருக்க இருக்கக்கூடாது. என்னுடைய மானக்கேடுகள் நேற்றும் நீங்க வேண்டும். என் மனதுக்கே விரோதமான கேடான அவ்வளவு என்னுடைய குணங்களும் மாற்றப்பட வேண்டும். நான் எவற்றையெல்லாம் என்னுடைய கெட்ட குணங்களாக எண்ணுகின்றேனோ அவ்வளவு மாற்றப்பட வேண்டும். அந்த கெட்ட குணங்களை நான் என் புறத்தில் வைத்திருக்கின்றேன் என்று எண்ணும் காலமெல்லாம் நீங்கள் மற்றவர்களை குறை காண மாட்டீர்கள். நான் கெட்டவன் என்ற அந்த எண்ணம் ஊருக்கு வெளிப்படுவதற்கு முன்பாக திருந்துங்கள். உங்கள் மீது நான் பொறுமையாளன். உங்களுடைய குற்ற உணர்வுகளை நான் கொண்டு வருகின்றேன். அதற்கு மதிப்பும் மரியாதையும் கொடுங்கள்.